தஞ்சாவூர் ச. முரசொலி BSc LLB. முரசொலியே நிற்குதுங்க.
தஞ்சை தொகுதியில் களமிறங்கிய முரசொலி ரேஸில் இருந்து இறக்கிவிட்ட எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் பின்னணி என்ன? தஞ்சையில் முரசொலியே நிற்கிறது என வேட்பாளர் அறிமுக கூட்டத்தின் போது அழுத்தமாக பதிவு செய்தார் முதல்வர் ஸ்டாலின். நாடாளுமன்ற தேர்தலில் தஞ்சையில் 6 முறை எம்பியாக இருந்த எஸ்.எஸ். பழனிமாணிக்கத்திற்கு வாய்ப்பளிக்காமல் இம்முறை புதுமுகத்தை களமிறக்கியுள்ளது திமுக தலைமை. சிட்டிங் எம்பி எஸ்.எஸ். பழனிமாணிக்கம், தஞ்சை துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, திருவோணம் முன்னாள் எம்எல்ஏ மகேஷ் கிருஷ்ணசாமி என பலர் தஞ்சாவூர் தொகுதி வேட்பாளர் ரேஸில் களத்தில் இருந்தனர். இருப்பினும் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தொகுதியில் பெரிதும் பரிச்சயம் இல்லாத இளம் குதிரையை களத்தில் இறக்கியுள்ளது திமுக. 11 புதியவர்களுக்கு வாய்ப்பளித்துள்ள திமுக தலைமை தஞ்சையையும் இப்பட்டியலில் சேர்த்துள்ளது. முரசொலி தஞ்சை மாவட்டம் திருவையாறு சட்டமன்றத்திற்குட்பட்ட தென்னங்குடி கிராமத்தை சேர்ந்தவர். பரம்பரை திமுக காரங்கடா எனும் சொல்லும் அளவுக்கு அவரின் தாத்தா காலத்தில் இருந்து அப்பகுதி திமுகவில் செல்வாக்குடன் விளங்கி வருகின்றன. சிட்டிங் எம்பியான எஸ்.எஸ். பழனிமாணிக்கத்திற்கு சீட் வழங்கப்படாதது குறித்து சில தகவல்கள் கசிந்துள்ளன. எஸ்.எஸ். பழனிமாணிக்கத்திற்கு வயது மூப்பின் காரணமாகவும் தொகுதியில் அடுத்த தலைமுறையினரிடத்தில் கட்சியினை கொண்டு செல்லவும் திமுக தலைமை விரும்புகிறது. எனவேதான் யாரும் எதிர்பாராத வண்ணம் முரசொலியை களமிறக்கியுள்ளது தலைமை. திருவையாறு எம்எல்ஏ சந்திரசேகரன், தஞ்சை தொகுதி பொறுப்பாளர் அமைச்சர் மகேஷ் ஆகியோரின் பரிந்துரையின் பேரில் வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார் முரசொலி. தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ள சூழலில் தஞ்சை தரணியை தட்டி தூக்குவது யார் எனும் கேள்வியும் எழாமல் இல்லை. தஞ்சை தொகுதியை பொறுத்தவரை டெல்டாவில் செல்வாக்கு மிக்க அதிமுக களத்தில் இல்லாததால் திமுக வெற்றியை எளிதில் தட்டிவிடும் என்பதே அப்பகுதியின் கள யதார்த்தம்.